Hi guys, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி பொடி வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பொருளையும் வந்து பார்த்தீங்கன்னா அளந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது எம்எல். இந்த கப்பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை உளுந்து எடுத்து நல்லா லோ ஃப்ளேமில், ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி கோல்டன் கலர் வரும். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. அது ஃபுல் ஸ்பீடில் வச்சிங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பொடி நல்லாவே இருக்காது, டேஸ்ட்டுமே சுத்தமாக இருக்காது. அது லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுத்து எடுத்தால் தான் இந்த மாதிரி கோல்டன் கலரில் வரும். உள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா பருப்பெல்லாம் வந்து நல்லா வெந்திருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளந்தோம் இல்லையா, அதே கப்பால் வந்து பார்த்திங்கன்னா அரை கப் வந்து பார்த்திங்கன்னா கடலப்ப கடலப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா அரை கப் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. கடலப்பருப்பையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனே அதே தட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சுருங்க. லைட் கலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வெள்ளை உ வெள்ளை எள்ளு இருக்கு இல்லையா, அதுவுமே அதே கப்பால் வந்து பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வந்து கோல்டன் கலர், இது வந்து கொஞ்சம் கலரும் சேஞ்ச் ஆகும், லைட்டாக வந்து வெடிக்கிற அளவுக்கு இருக்கும். அந்த வெ வெடிக்கிறது நின்னதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பொடி நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் பூண்டு கூட ஒரு நாலு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒன் ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மிளகு, ஒன் டேபிள் ஸ்பூன் சீரகம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு ஏன் ஆட் பண்ணலை அப்படின்னா அது நபு நபுத்து போன மாதிரி ஆகிடும், பொடி ரொம்ப நாளைக்கு வந்து நமக்கு இருக்காது. அதனால தான் நான் ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ஒன் வீக்லேயே வந்து காலி பண்ணிடுவீங்க பொடி அப்படின்னா நீங்கள் பூண்டு வந்து ஒரு நாலு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணிக்கல. கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா உடைக்கிற அளவுக்கு இருக்கணும், அதுதான் வந்து கரெக்டான வந்து பதம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க பொடி வந்து நல்லா வந்து கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி வந்து ஒரு நாலஞ்சு காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி என்கிட்ட இல்லாதனால நான் வந்து அதை பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் நல்லா பலூன் மாதிரி உப்பி வர வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் ஒரு கொஞ்சமாக உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கம்மியாகவே எடுத்துக்கோங்க. அதை எடுத்து நல்லா வந்து பலூன் மாதிரி உப்பி வர வரைக்கும் எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கி எடுத்து அதில் கொ கொட்டிடுங்க. கொஞ்சம் நேரம் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வந்து ஆறட்டும்.
அதே எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். அதிகமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்காதீங்க. நல்லா வந்து இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாவும் நல்லா பலூன் மாதிரி உப்பி வர வரைக்கும் நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கிண்டி எடுத்துங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து கரெக்டான வந்து பார்த்திங்கன்னா காரம். உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்தால் இன்னும் ரெண்டு மிளகா கூட சேர்த்துக்கோங்க. காரம் ரொம்ப கம்மியாக சாப்பிட்டோன்னா காரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாகவே ஒரு ஆறு மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பலூன் மாதிரி நல்லா உப்பி வந்துருச்சு மிளகா. இப்போ வந்து இதை இதை வந்து அந்த பருப்பு கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு உங்களுக்கு கொர கொரப்பாக நல்லா தெரியுங்களா இட்லி பொடி எப்படி இருக்கணும் அந்த கன்சிஸ்டன்சியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
உப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவே வந்து ஆட் பண்ணிக்கேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா கச்சை மாதிரி ஆகிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொர கொரப்பாக நல்லா வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நல்லா வந்து ஓட்டிடுங்க. அப்புறமா தான் காஞ்ச மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற பொருள்லாம் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஒன்று நம்ம வந்து நமக்கு கொர கொரன்னு கிடைக்கும். உங்களுக்கு கரல் கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லியும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my videos. Thank you to all. இதே நான் இப்போ சொன்ன வந்து பொருளோட வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியோட நீங்கள் அரைச்சி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.